இங்கே ஒரு சில கதைகள் ஒரு விதமாக இருக்கும், பல கதைகள் பல ரகமாக கூட இருக்கும். ஆனால் இது என்னோட கதை. நமக்கு பிடிச்சவங்க நமக்கு பக்கத்தில் தான் இருப்பாங்கன்னு சொல்ல முடியாது. அவங்க எங்கே வேணால் இருப்பாங்க. கண்டிப்பாக அவங்கள தேடுங்க, கிடைக்கிற வரைக்கும் தேடுங்க. தேடுறது வேணால் நமக்கு கஷ்டமாக இருக்கும், ஆனால் நம்ம மனசுக்கு அது ஒரு சுகமாக தான் இருக்கும். புக்கோட ஃபஸ்ட் பேஜில் நம்ம என்ன எழுதுகிறோமோ அதுதான் நம்மளை லாஸ்ட் பேஜ் வரைக்கும் கொண்டு போகும். அந்த புக்கை கிழிக்கிறதும் தூக்கி போடுறதும் நம்ம கையில் மட்டும்தான் இருக்குது. கண்ணால் பேசுகிற வார்த்தை வேணால் யாருக்குமே புரியாமல் இருக்கலாம், ஆனால் அவங்க பேசுகிற வார்த்தை நம்மளுக்கு மட்டும்தான் புரியும். அதை ஃபஸ்ட்டு ஃபீல் பண்ணுங்கள். நீங்கள் ஃபீல் பண்ணுற ஒவ்வொரு நொடியும் இல்லை, அவங்க எங்கேயோ நம்மளுக்காக எதையோ பண்ண போகிறாங்கன்னா ஒரு விஷயம் சொல்லிக்கிட்டே இருக்கும். ஆனால் நம்ம பின்னாடி திரும்பி பார்க்கும்போது நம்மளோட லைஃபே மாறி இருக்கும். ஏன்னா அந்த ஒரு பர்சன் தான் நம்ம லைஃப்பில் ஏதோ ஏதோ பண்ண போகிறாங்க. இப்போ கண்ணை மூடி யோசித்து கண்ணை திறங்க. உங்கள் லைஃப் உங்கள் முன்னாடி, அதை பாருங்கள்.